நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் டாப் 24 செய்திகளுடன். 2025ஆம் ஆண்டு மாற்றங்கள் நிறைந்த தமிழர்களுக்கான புதிய பாதைகளை திறந்துவிடும் ஆண்டாக மலர வேண்டும் என பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசு கட்சியின் கிளிநொச்சி கிளையின் ஏற்பாட்டில் நத்தார் தின நிகழ்வும் ஆண்டிறுதி ஒன்று கூடலும் கட்சி அலுவலகத்தில் நடைபெற்ற போதே குறித்த விடயத்தை தெரிவித்துள்ளார். தொடர்ந்தும் தெரிவிக்கையில், தமிழர்களின் தேசிய அபிலாஷைகளை வென்றெடுக்கின்ற தமிழரின் இருப்பை தக்க வைக்கின்ற ஆண்டாக அமைய வேண்டும். கடந்த காலங்களில் நிகழ்ந்த அனுபவங்களை வைத்து கட்சிக்குள்ளும் சரி கட்சிக்கு வெளியிலும் சரி சவால்களை எதிர்கொண்டு பயணிப்போம். புதிய அரசாங்கம் அரசியல் தீர்வு முயற்சியில் எந்த ஒரு நல்லெண்ணத்தையும் வெளிப்படுத்தவில்லை. கருத்துக்களை சொல்வதாகவே இருக்கிறது. அதற்கான முயற்சிகளை முன்னெடுக்கவில்லை. ஆனால் வருகின்ற ஆண்டு புதிய அரசியலமைப்பு கொண்ட வருவதாக சொல்கின்றனர். இது தொடர்பாக கரிசனையோடு இருக்கின்றோம். புதிய தீர்வை தர வேண்டும். அதற்காக இணைந்து பயணிப்போம் என தெரிவித்துள்ளார். குறித்த நிகழ்வில் புனித திரேசால் ஆலய பகுத்தந்தை சில்வேஸ்டர் அடிகளார் உள்ளிட்ட கட்சி ஆதரவாளர்கள் கலந்து கொண்டனர்.
புதிய அரசாங்கம் தன்னுடைய அரசியல் செயல்பாடுகளில் இன்னும் அரசியல் தீர்வு முயற்சிகளில் எந்த ஒரு நல்லெண்ணத்தையும் வெளிப்படுத்தியதாக இல்லை. இதுவரை அவர்களுடைய எண்ணங்கள் என்பது மறைமுகமானதாக இருக்கிறதே தவிர, கருத்துக்களை சொல்வதாக இருக்கிறதே தவிர அதற்கான முயற்சிகளை முன்னெடுப்பதாக காணவில்லை. ஆனால் வருகிற ஆண்டிலே அவர்களுடைய வரவு செலவு திட்டம் மற்றும் புதிய அரசியல் அமைப்பு, அந்த அரசியல் அமைப்பூடாகத்தான் தீர்வு காணப்போகிறோம் என்று அவர்கள் சொல்லுகின்ற கருத்துக்கள் இவை தொடர்பிலே நாங்கள் அதிகமான கரிசனைகளை கொண்டிருக்கிறோம். தொடர்ந்தும் அந்த கரிசனைகளோடு புதிய தீர்வுக்கான பாதையில் அவர்கள் வந்தே ஆக வேண்டும் என்ற அந்த பயணத்தோடு இணைந்து செய்ய காத்திருக்கிறோம்.
மண்டூர் கந்தசுவாமி ஆலயத்தின் ஏற்பாட்டில் 90 லட்சம் பெறுமதியான வெள்ள நிவாரணப் பொதிகள் 2700 குடும்பங்களுக்கு மண்டூர் கந்தசுவாமி ஆலயத்தின் ஏற்பாட்டில் கடந்த வெள்ள இடரினால் பாதிக்கப்பட்ட மண்டூர் பிரதேச மக்களுக்கு நிவாரணப் பொதிகள் வழங்கும் நிகழ்வு நேற்றைய தினம் ஆலய முன்றலில் இடம்பெற்றுள்ளது.
யாழ் மாவட்ட உடற்கட்டமைப்பு மற்றும் விருத்தி சங்கம் நடாத்திய 6வது வடக்கு மாகாண உடற்கட்டமைப்பு ஆணழகன் மற்றும் பெண் உடலமைப்பு அழகி ஆகிய போட்டிகள் யாழ்ப்பாணத்தில் நேற்றிரவு இடம்பெற்றுள்ளன. வடமாகாண உடற்கட்டமைப்பு ஆணழகனுக்காக இடம்பெற்ற போட்டியில் வவுனியா DFC உடற்கட்டமைப்பு நிலையம் சார்பாக போட்டியிட்ட சத்தியசீலன் பிரதீப் முதலாம் இடத்தை பெற்று வடமாகாண உடற்கட்டமைப்பு ஆணழகனாக தெரிவு செய்யப்பட்டுள்ளார். இந்த போட்டியில் இரண்டாம் இடத்தை மன்னார் TSP உடற்கட்டமைப்பு நிலையம் சார்பாக போட்டியிட்ட லியோன் ஜோயல் பெற்றுக் கொண்டுள்ளார். மூன்றாம் இடத்தை வவுனியா JRP உடற்கட்டமைப்பு நிலையம் சார்பாக போட்டியிட்ட சுகுமார் ரஞ்சித் குமார் பெற்றுக் கொண்டுள்ளார். யாழில் அனுமதி பாத்திரமின்றி சட்டவிரோதமாக பனிமரங்களை வெட்டியவர்கள் மீது நேற்றைய தினம் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அதாவது இருபாலை மற்றும் நீர்வேலி பகுதியில் நேற்றைய தினம் அனுமதி பாத்திரமின்றி சட்டவிரோதமாக பனிமரங்கள் வெட்டப்பட்டுள்ளன. இந்நிலையில் பணி அபிவிருத்தி சபை தலைவர் சகாதேவன் அவர்களின் நேரடியான அதிரடி கண்காணிப்பு நடவடிக்கையில் பனைமரங்களை வெட்டியவர்கள் மீது சட்ட நடவடிக்கையின் பிரகாரம் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அதேவேளை கடந்த ஞாயிற்றுக்கிழமை தனங்கிளப்பு பகுதியில் சட்டவிரோதமாக பனிமரங்களை வெட்டியவர்கள் மீதும் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக பணி அபிவிருத்தி சபை தலைவர் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு புளியந்தீவு வாவிக்கரை வீதி 2இல் சுமார் 16 அடி நீளமான முதலி ஒன்று ஞாயிற்றுக்கிழமை பொதுமக்களால் உயிருடன் பிடிக்கப்பட்டுள்ளது. கடந்த சில தினங்களாக மட்டக்களப்பு பிரதேச ஆற்றில் தென்பட்ட இந்த முதலை நேற்று காலை கரைக்கு வந்துள்ளது. இதன்போதே பொதுமக்கள் முதலையை பிடித்துள்ளனர்.
ஆதாரத்தோட நாங்கள் மிதிக்க இப்போ அதில் வாழ்வாதாரம்னா மீன் பிடிக்கிறார்களுக்கும் இதில் பிரச்சனை தானே ஐயா. ரிக்வெஸ்ட் பண்ண இப்ப நமக்கு ஒன்றும் தேவையில்லை, நமக்கு சேஃப்டிக்கு முதல்ல இது பண்ணுங்க, அதுக்கப்புறம் நம்ம பேசி போட்டு அதை செய்வோம். சரியா?
புதுவருட பிறப்புக்கு இன்னும் 2 நாட்களே எஞ்சியுள்ளன. புத்தாண்டுக்கான உணவுப் பொருட்கள் உட்பட அத்தியாவசிய பொருட்களை கொள்வனவு செய்ய மக்கள் அதிகளவில் நாட்டம் காட்டும் நிலையில் சந்தையில் பல்வேறு அத்தியாவசிய பொருட்களுக்கு நெருக்கடி நிலவுகின்றது. அவற்றுள் அரிசி தட்டுப்பாடு முதன்மையான பிரச்சனையாக மாறியுள்ளது.
அதன்படி பல மாதங்களாக சந்தையில் நிலவும் அரிசி தட்டுப்பாட்டுக்கு தீர்வாக அரிசியை இறக்குமதி செய்ய அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. தனியார் துறையினரால் நேற்று வரையில் 75,000 மெட்ரிக் டன் அரிசி இறக்குமதி செய்யப்பட்டுள்ளது. அத்துடன் அவர்களுக்கு வழங்கப்பட்ட அரிசி இறக்குமதிக்கான ஒதுக்கீடும் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் குறித்த அரிசி தொகை நேற்று வரையில் நாட்டுக்கு கொண்டு வரப்படவில்லை. இதேவேளை சந்தையில் மரக்கறிகளின் விலை அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் சந்தையில் தேங்காய் எண்ணெயின் விலையும் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அமெரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதியான jimmy carttor தனது 100வது வயதில் காலமானார். ஜோர்ஜியாவில் அவரது இல்லத்தில் அவர் காலமானதாக அந்நாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. jimmy carttor கடந்த 2002ஆம் ஆண்டில் அமைதிக்கான நோபல் பரிசை வென்றார். அத்துடன் இவர் 1977 முதல் 1981 வரை அமெரிக்காவின் ஜனாதிபதியாக பதவி வகித்தமை குறிப்பிடத்தக்கது. பல வருடங்களாக கைவிடப்பட்டுள்ள அரசாங்கத்தின் அரிசி ஆலைகளின் களஞ்சிய சாலைகளை மீண்டும் பயன்பாட்டிற்காக தயார்படுத்துமாறு வர்த்தக வாணிப உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்துள்ளார். புத்தளம் பழைய மன்னார் வீதியின் இரண்டாம் கட்டை பகுதியில் கட்டிட நிர்மாண பணியில் ஈடுபட்ட மூவர் மின்சாரம் தாக்கப்பட்டு உயிரிழந்துள்ளனர். அவர்கள் நிர்மாண பணிகளில் ஈடுபட்ட போது அவர்கள் பயன்படுத்திய இரும்பு பழஞ்சியின் மீது மின்சாரம் பாய்ந்துள்ளது. இதனை அடுத்து 3 பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். அரசாங்கத்தினால் நடைமுறைப்படுத்தப்படவுள்ள தூய்மையான இலங்கை வேலை திட்டம் எதிர்வரும் 1ஆம் தேதி ஆரம்பிக்கப்படவுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் இந்த வேலை திட்டம் இடம்பெறவுள்ளதாக ஜனாதிபதி ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. தூய்மையான இலங்கை திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்காக ஜனாதிபதி செயலணி ஒன்று அண்மையில் ஸ்தாபிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதியின் செயலாளர் டாக்டர் NS Kumanayake, பதில் பொலிஸ்மா அதிபர் மற்றும் முப்படைகளின் தளபதிகள் உட்பட 18 பேர் ஜனாதிபதி செயலணியில் உள்ளடக்கப்பட்டுள்ளனர். முன்னாள் அமைச்சர் மனுஷ நாணயக்காரவின் சகோதரர் நிதி மோசடி தொடர்பில் கைது செய்யப்பட்டிருந்த நிலையில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். அவரை நேற்றைய தினம் கம்பஹா நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்திய போது எதிர்வரும் 6ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது.
பின்லாந்து நாட்டில் தொழில் வாய்ப்பை பெற்றுத் தருவதாக வாக்குறுதி அளித்து 40 லட்சம் ரூபாய் பணம் கேட்டு அதில் 30 லட்சம் ரூபாவை பெற்றுக்கொண்ட குற்றச்சாட்டில் குற்ற புலனாய்வு திணைக்களத்தினால் அவர் கைது செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. கோரளைப்பற்று மேற்கு ஓட்டமாவடி பிரதேச சபை பிரிவுக்குட்பட்ட காவத்தமுனை வட்ட எனும் வயல் பகுதியில் யானை ஒன்று ஞாயிற்றுக்கிழமை மாலை உயிரிழந்துள்ளது. இந்த யானை ஞாயிற்றுக்கிழமை காலை எழும்ப முடியாத நிலையில் வயலில் விழுந்து கிடந்ததாக விவசாயிகள் தெரிவித்துள்ளனர். இவ்வாறு எழும்ப முடியாமல் விழுந்து கிடந்த யானைக்கு சிகிச்சை அளிக்க வன ஜீவராசிகள் திணைக்களத்திற்கு அறிவிக்கப்பட்டுள்ளதை தொடர்ந்து அதிகாரிகள் பார்வையிட்டு சிகிச்சை அளிக்க நடவடிக்கைகளை மேற்கொண்டு வந்த நிலையில் யானை உயிரிழந்துள்ளது. நாடளாவிய ரீதியில் முன்னெடுக்கப்பட்டு வரும் விசேட போக்குவரத்து நடவடிக்கைக்கு அமைய திங்கட்கிழமை காலை 6 மணியுடன் நிறைவடைந்த 24 மணி நேர கால பகுதியில் மாத்திரம் மதுபோதையில் வாகனம் செலுத்திய குற்றச்சாட்டில் 401 பேர் உள்ளடங்கலாக 8068 சாரதிகளுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் அத்தியட்சகர், போலீஸ் ஊடக பேச்சாளர் சட்டத்தரணி புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். தேசிய மருந்துகள் ஒழுங்குபடுத்தும் அதிகார சபையானது மருந்தகங்களின் செயற்பாட்டிற்கு தகுதி வாய்ந்த மருந்தாளரின் முழுநேர இருப்பை கட்டாயமாக்கியுள்ளதால் நாடு முழுவதும் உள்ள மருந்தகங்கள் மூடப்படும் அபாயத்தை எதிர்கொள்கின்றன என்று அகில இலங்கை தனியார் மருந்தக உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. இலங்கையின் புதிய அரசாங்கத்தை கட்டி எழுப்புவதற்கான அடித்தளத்தை இடும் பொறுப்பு புதிய அரசாங்கத்தில் அங்கம் வகிக்கும் அமைச்சர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. அந்த பொறுப்பை நேர்மையாகவும் மிக துல்லியமாகவும் பொறுப்புடனும் நிறைவேற்ற புதிய அமைச்சரவை தனது அதிகபட்ச ஆற்றலுடன் முழுநேர கடமையில் ஈடுபட்டு வருவதாக சுகாதார மற்றும் வெகுசன ஊடக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். இலங்கை அறக்கட்டளைகளின் தற்போதைய செயற்பாடுகள் தொடர்பில் ஆராய கடந்த வெள்ளிக்கிழமை இலங்கை அறக்கட்டளைக்கு விஜயம் செய்திருந்த நிலையில் இலங்கை அறக்கட்டளை ஊழியர்களிடம் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அளுத்கம போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கனேகம பிரதேசத்தில் கேரள கஞ்சாவுடன் சந்தேக நபர் ஒருவர் சனிக்கிழமை கைது செய்யப்பட்டுள்ளார். போலீஸ் விசேட அதிரடி படையின் அளுத்கம முகாமின் அதிகாரிகள் குழுவுக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் மேற்கொண்ட சுற்றி வளைப்பின் போதே இவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் 42 வயதான கனேகம அளுத்கம பிரதேசத்தைச் சேர்ந்தவராவார். சந்தேக நபரிடமிருந்து 110 கிராம் கேரளா கஞ்சா போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. இதனை அடுத்து கைது செய்யப்பட்டவர் மேலதிக விசாரணைகளுக்காக அளுத்கம போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை அளுத்கம போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இந்தியாவின் மத்திய பிரதேசத்தில் ஆழ்துளை கிணற்றில் தவறி விழுந்து சிறுவன் உயிரிழந்துள்ளார். மத்திய பிரதேச மாநிலத்தின் குணா மாவட்டத்தில் சுமார் 140 அடி ஆழமான ஆழ்துளை கிணற்றில் 10 வயதுடைய சிறுவன் நேற்று முன்தினம் வீழ்ந்துள்ளார். இதனை அடுத்து குறித்த சிறுவனை மீட்கும் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டன. அதன்படி குறித்த சிறுவன் நேற்று முற்பகல் மீட்கப்பட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். பின்னர் அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஆழ்துளை கிணற்றில் குறித்த சிறுவன் சுமார் 39 அடி ஆழத்தில் சிக்குண்டிருந்த நிலையில் அவரை மீட்பதற்காக 22 அடி ஆழமான குழி தோண்டப்பட்டதாக இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. தம்பகல போலீஸ் பிரிவுக்குட்பட்ட நாமலோயா பகுதியில் சனிக்கிழமை புதிய அகழ்வில் ஈடுபட்ட இரு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். தம்பகல போலீஸ் நிலைய அதிகாரிகளுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போதே சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். பல முக்கிய நீர்வளங்கள் வடிகால் அமைப்பு மற்றும் சுகாதார மேம்பாட்டு திட்டங்களில் ஏற்பட்டுள்ள தாமதங்கள், திறனின்மை மற்றும் தவறான முகாமை காரணமாக சுமார் 1.44 பில்லியன் ரூபாய் இழப்பு அரசாங்கத்துக்கு ஏற்பட்டுள்ளது. நீர்வளங்கள் வடிகால் அமைப்பு மற்றும் சுகாதார மேம்பாட்டு திட்டங்கள் குறித்த அண்மைய தேசிய கணக்காய்வறிக்கை இந்த விடயத்தினை வெளிப்படுத்தியுள்ளது. ஜெனரல் சவேந்திர சில்வா பாதுகாப்பு படைகளின் பதவி நிலை பிரதானி பதவியிலிருந்து 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 1ஆம் தேதி முதல் ஓய்வு பெறவுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சவேந்திர சில்வாவின் சேவை காலத்தை கடந்த ஜூன் 1ஆம் தேதியிலிருந்து எதிர்வரும் டிசம்பர் 31ஆம் தேதி வரை முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நீடித்திருந்தார். கடந்த 2019ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 19ஆம் தேதி முதல் 2022ஆம் ஆண்டு மே மாதம் 31 வரை ஜெனரல் சவேந்திர சில்வா ராணுவ தளபதியாக பணியாற்றியுள்ளார்.
மின்சார கட்டண திருத்தம் தொடர்பான மின் நுகர்வோர் முன்மொழிவுகளை ஜனவரி 17ஆம் தேதி மின்சார சபை வெளியிடும் என பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் தமித குமாரசிங்க தெரிவித்துள்ளார். மாகாண மட்டத்தில் ஆரம்பிக்கப்பட்டுள்ள அனைத்து மக்களின் கருத்து கணிப்புகளையும் பரிசீலித்து மீளாய்வு செய்ததன் பின்னர் தனது அறிக்கையை வெளியிடவுள்ளதாக பணிப்பாளர் நாயகம் மேலும் தெரிவித்துள்ளார். உலக பாரம்பரிய சின்னமாக விளங்கும் சிகிரியாவை பாதுகாக்கும் விசேட திட்டத்திற்காக 2.4 பில்லியன் ரூபாய் அல்லது 240 கோடி ரூபாயை வழங்குவதற்கு கொரியா சர்வதேச ஒத்துழைப்பு நிறுவனம் விருப்பம் தெரிவித்துள்ளது. குடிவரவு குடியகல்வு திணைக்களத்திற்கு கடவுச்சீட்டு பெற வந்த நபரின் நண்பர் என பொய்யாக கூறி கடவுச்சீட்டை பெற்றுக்கொள்ள முயற்சித்த போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவர் பணி இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது. நாரஹேன்பிட்டி போலீஸ் நிலையத்திற்குட்பட்ட சுகுருபாய போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றிய கான்ஸ்டபிள் ஒருவரே இவ்வாறு பணி இடைநிறுத்தப்பட்டுள்ளார்.